வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 13 பிப்ரவரி 2025 தேதியில் தேய்பிறையில் வரக்கூடிய பிரதமை திதியில் சந்திராஷ்டமம் என்பது உத்ராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரங்களுக்கு வருகிறது. 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி என்பவர்களுக்கு அமைதியை கடைபிடிக்க வேண்டிய ஒரு நாள். எந்த காரியமாக இருந்தாலும் சிறு காரியம் முதல் பெரிய காரியங்கள் வரை அவசரப்படக்கூடாது. பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சிறு தவறுகள் நடந்தாலும் கூட அதோடைய விளைவுகள் எதிர்காலத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். அதனால் எந்த விஷயமாக இருந்தாலும் நிதானத்துடன் இன்று அணுக வேண்டும். இதை தவறான முறையில் எடுத்துக்கூடாது. இந்த விஷயம் ஜெயிக்கணும்னா சில விஷயங்களை நம்ம செய்யணும், அந்த மாதிரி எடுத்துக்கணும். எப்பவுமே காரியத்தில் நீங்கள் தான் காரியவாதிகள்னு சொல்லலாம். அதாவது எந்த விஷயம் எடுத்தாலும் டாஸ்க் மாஸ்டர்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்தால்தான் இன்னைக்கு சிந்தாமல் செதறாமல் உங்களுடைய வெற்றியை பெற முடியும். rishabam. ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்களுடைய திறமை, உங்களுடைய உழைப்பு இதன் காரணமாக இன்று உங்களுக்கு பெரிய வெற்றிகள் காத்திருக்கிறது. தொடர்ச்சியாக விடாமுயற்சியை செய்யும் ஒரு ராசிகளில் ஒன்று ரிஷபராசி. அப்படி உங்களுடைய உழைப்பின் மூலியமாக பல ஆண்டுகளாக நீங்கள் செய்து வந்த நல்ல காரியங்களுடைய பலன் இன்னைக்கு முதல் ஆரம்பம். நீங்கள் செய்கிற விஷயந்தான் நமக்கு திருப்பி வருதுன்னு சொல்லுவோம். அதாவது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்காக வாழக்கூடிய ஒரு ராசி நீங்கள். இன்னைக்கு நாள் தொடக்கம் முதல் கடைசி வரை உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. நீங்கள் எந்த முயற்சியில் ஈடுபட்டாலும் வெற்றி, எந்த காரியத்தை எடுத்தாலும் சக்சஸ். கவலை வேண்டாம். மிதுனம். மிதுன ராசி என்பவர்களுக்கு இன்று முதல் பாதியில் சில குழப்பங்கள் வரலாம், சில மன சஞ்சலங்கள் ஏற்படலாம், சபலங்கள் வரலாம். ஸ்ட்ராங்காக கெட்டியாக இருந்து நாளுடைய பிற்பகுதியில் ஜெயிக்க போகிறீங்க. அதனால் கொஞ்சம் தடுமாற்றங்கள் எப்போதும் இருக்க தான் செய்யும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இந்த வழியில் போகலாமா, அந்த பாதையில் போகலாமா, இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு முன்னாடி நீங்கள் சந்தித்த எந்த பிரச்சனையும் கொஞ்சம் நினச்சி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற உங்களுக்கு முடிவு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எதிர்காலத்தில் நிறைய கிரக மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக வர இருப்பதனால் இந்த சிறு சிறு தொல்லைகளை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
கடகம். கடகராசி என்பவர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் ஒரு திட்டம் வச்சுருக்கீங்க. ஏதாவது ஒரு விஷயம் இந்த வேலை செய்யணும் அப்படின்னா அந்த வேலையை செய்யறதுக்கு முன்னாடி உங்கள் ராசிக்கு, உங்கள் நட்சத்திரத்திற்கு, உங்களுடைய ஜாதகத்திற்கு சரியாக இருக்கிறதா என்று பார்த்து கொள்ள வேண்டும். இன்று உங்களுடைய பர்டிகுலர் நட்சத்திரத்துக்கு, அதாவது புனர்பூசமோ பூசமோ ஆயில்யமோ, அந்த நட்சத்திரம் மூன்று நட்சத்திரங்கள் நீங்கள் எந்த நட்சத்திரம், புனர்பூசமாக இருந்தால் ஒரு பெரிய ஆஃபர், வேலைக்கான ஆஃபர் கிடைக்கலாம். பூச நட்சத்திரமாக இருந்தால் எதிரிகளை வெல்லக்கூடிய பாக்கியங்கள் இன்று கிடைக்கலாம். ஆயில்ய நட்சத்திரமாக இருந்தால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இப்படியாக கடகராசி என்பவர்களுக்கு நட்சத்திர வாரியாக இன்று மாறும் பலன்களை கூர்ந்து கவனிக்க வேண்டும். இன்று கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்க பொறுமையா இருந்தா மட்டும்தான் நடக்கும். சிம்மம். சிம்மராசி என்பவர்களுக்கு வாழ்வு வளம் பெறும், எண்ணியது முடியல் வேண்டும். சிம்மராசி நீங்க பிற்பகுதியில் உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில நீங்கள் செய்த தவறுகளை இன்று நினைத்து பார்க்க வேண்டும். அப்படி நினைச்சு பார்க்கும்போது மட்டும்தான் அந்த தவறுகளை மறுபடி நாம் செய்ய மாட்டோம். எப்பவுமே இன்னைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறதுல கவனம் இருக்க வேண்டும். நாளைக்கு அதுதான் எதிர்கால வாழ்க்கையை காப்பாற்றும். இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை விட்டுட்டா எதிர்காலத்தில் நம்ம எந்த விதமான முன்னேற்றங்களையும் பார்க்க முடியாது. அப்போது ஃபோக்கஸ் வந்து இன்னைக்கு இருக்கணும். டுமாரோ, நாளைக்கு வந்து எல்லாமே தன்னால் நடக்கும். ஆக நீங்கள் இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலை இன்றைக்கே முடிச்சாகணும். அதை தள்ளி போடக்கூடாது. சிம்மராசிக்கு லைட்டாக ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும். அதெல்லாம் தவிர்த்து தன்னம்பிக்கையோடு நீங்கள் எப்பவும் போல் தைரியமாக இன்றைக்கி காரியத்தில் ஈடுபடும் போது நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் சக்ஸஸ் ஆகும். கன்னிராசி நேயர்களுக்கு பல வகைகளிலிருந்தும் பல இடங்களிலிருந்தும் சில சிக்கல்கள் வரக்கூடும். சிக்கல்கள் இல்லாத வாழ்க்கை என்பது கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. சிக்கல்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. எல்லா மனிதர்களுக்கும் சிக்கல்கள் என்பது உண்டு, சோதனைகள் என்பது உண்டு, பிரச்சனைகள் என்பது உண்டு. அத்தனை பிரச்சனைகளையும் பொறுத்து சகித்து யார் பொறுமையுடன் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வெற்றி நிச்சயம். இதுவும் ஒரு ஓட்டப்பந்தயம் மாதிரி தான். இந்த ஓட்டப்பந்தயத்தில் நீங்கள் இன்னைக்கு ஜெயிக்கணும்னா பொறுமை என்பதுதான் உங்களுடைய ஆயுதம். துலாம் ராசி நேயர்களுக்கு குறிப்பாக அரசியல் துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்கள், சட்டத்துறையில் பணியாற்றக்கூடிய துலாம் ராசி என்பர்கள், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட துறையில், கட்டுமான துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களுக்கு ஒரு பொற்கால நாள் இன்று.
உங்கள் வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில். ஒட்டுமொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு 75% அற்புதமான நாள். ஒரு 25% சற்று சவால்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை கண்டு பயப்பட தேவையில்லை. வெற்றி நிச்சயம் உங்களுக்கு உங்கள் வீடு தேடி வரும். விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்கள் எதை ஆசைப்பட்டீங்களோ, ரொம்ப வருஷமாக நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற ஒரு நல்ல விஷயம் இன்று நடக்கும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சுப நிகழ்ச்சிகளில் பங்கு பெறக்கூடிய யோகம், வீடு வாங்குதல், வாகனம் வாங்குதல், ஒரு திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்பது, பழைய உறவுகளை சந்திப்பது, மறுபடி அந்த உறவுகளை புதுப்பித்துக் கொள்வது போன்ற அற்புதமான விஷயங்கள் நடக்கும். ஒட்டு மொத்தத்தில் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நிறைய நிறைவான நினைவுகளை தரக்கூடிய ஒரு பொன்னான நாள் இன்று. தனுசு. தனுசு ராசி நேயர்களுக்கு அன்பையும் பாசத்தையும் அனுபவிக்கக்கூடிய யோகம் அது இன்று உண்டு. அப்பா அம்மாவாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பாசம் காமிக்கிறதுல பெரிய விஷயம் இல்லை. கண்ணுக்கே தெரியாத யாரோ ஒருத்தர் ஆஃபீஸில் அவர் மூணாவது மனுஷன், அவர் ஏன் உங்கள்கிட்ட பாசமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும்? அங்கே கூட உங்களுக்கு மரியாதையும் மதிப்பும் அன்பும் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய மேனேஜர் உங்கள்கிட்ட அன்பாகவும் மரியாதையும் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அதை விட ஒரு திருப்தி இருக்க முடியுமா? நிம்மதியான தருணங்கள் இருக்க முடியுமா? நமக்கு இன்னைக்கு அடையாளத்தை கொடுப்பது எது? நாம் செய்கின்ற வேலை. நிறைய பேர் இந்த வேலை செய்யும் இடத்துல வந்து இந்த மேலதிகாரியுடைய தொடர்பு என்பது ரொம்ப முக்கியமாக இருக்குது. எஸ்பெஷலி IT sector போன்ற இடங்களில் அந்த ரிலேஷன்ஷிப்பை கரெக்டாக வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு லைஃப் is heaven, வாழ்க்கை சொர்க்கம் போன்றது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய முயற்சியை நீங்கள் செய்யுங்க, ஆண்டவன் மிச்ச விஷயத்தை பார்த்துக்குவாங்க. மகரம். மகர ராசி என்பவர்களுக்கு இன்றைக்கி அதிக அளவில் பணவரவு இருக்கும். கடந்த ஒரு 5-6 வருஷமாக பல மகர ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில் சந்தித்த கஷ்டங்களும் சோகங்களும் இழப்புகளும் ரொம்ப பெருசு. இப்போதான் ஏழரை சனி விட்டு போக போகிறாரு, அதுக்கப்புறமா வாழ்க்கை தொடங்க போகுது. மறுபடி இந்த ரீஸ்டார்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் மறுபடி வாழ்க்கையில் எழுந்து வந்து ஜெயிக்க போகிறீங்க. ஒரு ஃபீனிக்ஸ் பறவையை போல. மகர ராசியே ஒரு ஃபீனிக்ஸ் பறவை தான். எத்தனை எத்தனை பிரச்சனைகள், எத்தனை எத்தனை சவால்கள், எத்தனை எத்தனை தோல்விகள், அத்தனையும் தாண்டி ஜெயிச்சாதாங்க சுவாரஸ்யம். அப்படி ஈஸியாக வந்துட்டா என்ன இருக்குது? ஆக உங்களுடைய வெற்றி இன்று முதல் தொடக்கம். கும்பம். கும்பராசினியர்களுக்கு எதிரிகளுடைய தொல்லை என்று இருக்கும். எதிரிகள் உங்களை எதிர்ப்பது ஏன்? பகை என்பது ஏன் வருகிறது? ஏதாவது முன்னேற்றம் கொஞ்சமாவது லைஃப்ல இருந்தால் தான் பகை என்பது நடக்கும், எதிரிகள் என்பது இருப்பாங்க. எதுக்குமே பிரயோஜனப்படாத ஒருத்தருக்கு எதிரிகளும் இல்லை, எதிர்ப்பும் இல்லை. அப்போ எதிரிகளையோ பகையோ நண்டு அஞ்ச வேண்டாம், பதுங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். எதிர்க்க தான் வேணும். சில சமயம் லைஃப்ல உங்களுடைய கொள்கையில் உறுதியாக தான் இருக்கணும். சில சமயம் விட்டு கொடுக்கணும். இன்று பொறுமையுடன் உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கும் பொழுது அது நல்ல விதத்தில் முடியும். மீனம், மீனராசி என்பவர்களுக்கு சற்று குழப்பங்கள் நிறைந்த நாள். உறவுகளில் வேணுமா வேணாமா? நம்ம சூப்பர் ஸ்டார் கூட சொல்லுவார், அழிக்கிறதா கஷ்டம், ஆக்கிறதா கஷ்டம், பிரிக்கிறதா கஷ்டம், சேர்க்கிறதா கஷ்டம். அப்படி ஒரு உறவோட சேர்ந்து இருக்கிறதா கஷ்டம். அது எந்த உறவாக இருக்கட்டும், பிரிஞ்சு போகிறதுங்கிறது நொடி பொழுது. இதில் முக்கியமாக மனிதர்களுக்கு உண்டாகக்கூடிய பிரச்சனை என்பது கர்வம். இந்த கர்வம் என்பது ஒருவரை அழித்து விடுகின்றது. இந்த கர்வம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. அந்த கர்வத்தை யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ அவங்க பெரிய இடத்துக்கு போய் உட்கார்றாங்க. நீங்கள் வரலாறை திரும்பி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றவர்கள் இந்த கர்வத்தை ஒழித்திருப்பார்கள். அதனால் மட்டும்தான் அவங்களால் அந்த இடத்துல நிரந்தரமாக உட்கார முடியுது. அப்போ நாமெல்லாம் கண்டிப்பாக நம்மளோட கர்வத்தை விட்டுறணும். மீனம், இன்று பொறுமை உங்களுடைய தேவை. இன்று 13 பிப்ரவரி 2025 தேதிக்கான 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகலவிதமான சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.